பத்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பெட்ரோல் வாகனங்கள் அல்லது அதற்கும் மேற்பட்ட பெட்ரோல் கார்கள், பதினைந்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட டீசல் கார்கள் அல்லது அதற்கும் மேற்பட்ட டீசல் கார்கள் இயக்குவதற்கு தடையா அப்படிங்கிற ஒரு கேள்வி பரவலாக எழுந்திருக்கு. இப்போதைக்கு இது டெல்லியில நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது விரைவில் இந்தியா முழுசும் வந்துருமா, நம்ம ஊர்கள்லையும் அப்படியான ஒரு தடை வருமா அப்படிங்கிற ஒரு சில தவறான தகவல்களும் கூட பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. முதல்ல அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டெல்லியில இயல்பாகவே காற்று மாசு ரொம்ப அதிகம். இயல்பை விட அங்க இப்போதைய சூழல்லையே ஐம்பத்தி ஒரு சதவீதம் காற்று மாசு அதிகமாக இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கக்கூடிய நிலையில தான் இது ஏற்கனவே ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அது ஜூலை ஒன்றாம் தேதி முதல் டெல்லியில நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னா, பத்து அல்லது அதற்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கான பெட்ரோல் கார்கள், பதினைந்து அல்லது அதற்கு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட டீசல் கார்களுக்கு அங்கு பெட்ரோல் டீசல் கிடையாது அப்படிங்கிறத சட்டமாகவே இயற்றி பெட்ரோல் பங்க்ல ஒரு தானியங்கி கேமராக்கள், ஆட்டோமேட்டிக் கேமரா வச்சிருக்கிறாங்க. அந்த கார்கள் அங்க வந்தா தானாகவே அது கண்டுபிடித்து சொல்லிடும், அந்த கார்களுக்கு ஃபியூல் போட மாட்டாங்க அப்படிங்கிறது அங்க கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாகி இருக்கு அப்படின்னு கார் உரிமையாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு அதுல பிரதானமாக இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவங்க ரோட் டாக்ஸ் மாதிரியான சில வரிகளை பதினைந்து ஆண்டுகளுக்கு செலுத்தி இருக்கிறாங்க. ஸோ அப்படியான சூழல்ல இப்ப பத்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த வரியினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த வாகனத்தை எங்கேயாவது வெளியில விற்கலாம், வேறு ஊர்களில் வேறு மாநிலங்கள்ல பக்கத்து மாநிலங்களுக்கு விற்கலாம் அப்படின்னு பார்த்தா அது ரொம்பவும் அடிமாட்டு விலைக்கு அந்த கார்கள் விற்பனைக்கு போகுது. ஏன்னா டெல்லியில ஓட்டவே முடியாது, அதற்கு பெட்ரோல் டீசல் போட மாட்டாங்கிற காரணத்தினால ரேஞ்ச் ரோவர் மாதிரியான பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார்கள்லாம் ரொம்ப குறைந்த விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலையை எட்டியிருப்பதாக கார் உரிமையாளர்கள் கவலை தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்தில் டெல்லிக்கு உட்பட்ட பகுதிகளில் தான் இந்த கட்டுப்பாடு. நீங்க டெல்லிக்கு வெளியில இந்த பெட்ரோல் டீசல் கார்களை இந்த ஆண்டு சிக்கல் இருக்கக்கூடிய கார்களை இயக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் மீறி பெட்ரோல் டீசல்களை கேன்ல வாங்கிட்டு போய் இயக்குன கிட்டத்தட்ட நூறு பெட்ரோல் டீசல் கார்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதலும் செய்திருக்கிறார்கள். எனவே இது டெல்லியை பொறுத்த வரைக்கும் காற்று மாசு என்கிற அந்த அடிப்படை பிரச்சனைக்காகத்தான் இந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அது அங்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறதே தவிர வேறு எந்த மாநிலத்திலும், குறிப்பாக தமிழகம் போன்ற இடங்களிலும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் தற்போதைய தகவல்.